எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாளுடனாகிய கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அருக்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உச்சி வெயில் உன்னுடன் ஒரு விண்ணப்பம் பெருமானே. உச்சி வெயிலில் உன்னிடம் ஒரு விண்ணப்பம் பெருமானே. உயிர்கள் நலமோடு வாழ பஞ்சபூதங்கள் அதன் செயல்பாட்டுகளிலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும் பெருமானே. தேவையான வெப்பமும் தேவையான மழையும் வேண்டும் பெருமானே. இதுவே இந்த உயிர்களுக்கு நன்மை தரும். அதற்கு உன்னுடைய தொண்டர்கள் புராணங்கள் பாடினால் நீ மகிழ்வாய். உன் தொண்டர் புராணத்தில் திரு ஞான சம்பந்த வரலாற்றில் திரு ஆலவாய்க்கு எழுந்தருளும் போது தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடிய அத்திருப்பதிகத்தை இங்கு பாராயணம் செய்கின்றேன் பெருமானே. மானியார் தாமும் அஞ்சி வஞ்சக புலையர் தாங்கள் ஈனமே புரியவல்லார் செய்வது என் நாம் என்றெண்ணி ஞான சம்பந்தர் தம்பால் நன்மையில்லாத செயல் ஊனம் வந்தடையில் யாமும் உயிர் துறந்து உயிர் துறந்தொழிவது என்றார் மங்கையர்க்கரசி அம்மையார். சிவசிவா. திரு ஆலவாய் சமணர்கள் ஞான சம்பந்த பெருமானுக்கு நிறைய இடர்பாடுகள் கொடுத்தார்கள். அவர் தங்கியிருந்த மடத்திற்கு தீ வைத்தார்கள். இப்படி இடர்பாடுகள் செய்த அந்த ஞான சம்பந்தர் சமணர்களை சந்திக்கும் போதும் இல்லை அந்த சமணர்களால் அவர்கள் ஏதோ அவருக்கு ஆபத்து வந்தாலோ யானும் உயிர் துறப்பேன் என்றார். ஏன்னா அவர்கள் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடியவர்கள் என்று உணர்ந்த மங்கையர்க்கரசியார் நமக்கு அற்புதமாக அந்த அடியார் மேல் கொண்ட பற்று, அடியார் மேல் கொண்ட இந்த விருப்பம், இல்லைன்னா உயிர் துறந்துருவேன்ட்டாங்க. திருஞான சம்பந்த பெருமானுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு வரணும் வரும் என்றால் தன்னுடைய உயிர் துறப்பேன் என்றார் மங்கையர்க்கரசி அம்மையார். சிவசிவா. இறைவா, உன் அடியார் புகழை பாடினால் நீ மகிழ்வாய். உன் அடியார் புகழை எப்போதும் எங்களை பாட வைத்து கொண்டே இரு இறைவா. கபாலி. ஆவதும் அழிவதும் எல்லாம் அவர் செயல். ஆவதும் அழிவதும் எல்லாமே அவர் செயல். கபாலீஸ்வரா, இங்கே நடப்பது எல்லாம் உன் செயல்தானே. ஆவதும் அழிவதும் இந்த உலகம் தோன்றுவதும் ஒடுங்குவதும் எல்லாமே உன் செயல்தானே. ஒரு உயிர் பிறப்புக்கு வருவதும் திரு மீண்டும் இறப்புக்கு செல்வதும் அதுவும் உன் செயல்தானே. எல்லாமே உன் செயல்தானே. ஆவதும் அழிவதும் எல்லாம் அவர் செயல். அமணராகும் பாவிக பாவகாரிகளை நோக்கும் பழுதுடன் நீங்க வெல்ல சேவையர் கொடியனார்த்தம் திருவுள்ளம் அறிவேன் என்று பூவலர் பொழில் சூழ் சண்பர் புரவலர் போற்றுகின்றார்.
இது பெருமானுடைய திருவுள்ளம். அவர்களை சந்திக்க வேண்டியது. யார் அவர்கள்? சமணர்கள், தீயவர்கள். தீயவர்களை காண்பதும் அவரோடு பேசுவதும் தீய செயல்கள் செய்ய நேர்தலும் தீங்குதான். எனினும் அது பெருமான் திருவுள்ளத்தாலே நடைபெறுகின்றதல்லவா? ஆதலின் இவ்வனைத்து செயல்களுக்கும் நேரும் குற்றம் நீங்க இறையருளை வேண்டுகின்றேன். உன்னையே வேண்டுகிறேன் பெருமானே, நீதானே இந்த அனைத்து செயலும் செய்ய வைக்கின்றாய். அதனால் உன்னிடமே வேண்டுகின்றேன், இதில் வரும் குற்றங்களும் நீக்கி அருள் புரிவாயாக என்று திரு ஞான சம்பந்த பெருமான் திரு ஆலவாயில் சமணர்களை சந்திக்கப் போவதற்கு முன்பு கூறுகின்றார்.